உங்கள் அனைவருக்கும் என் வயது மூப்பு காரணமாக எங்களுடைய ஆண்டாள் அறக்கட்டளை சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றியையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவிக்கின்றேன். இப்பொழுது இந்த உடல் ஆரோக்கியத்திற்காக நாம் இந்த ஆசனங்களை பார்ப்போம். பிறிதொரு சமயம் தியானத்தையும் அதை அடுத்து தியானத்தோடு நமது உணர்வுகளை எப்படி ஒரு சக்தியுள்ளதாக மாற்றலாம், நமது உடலை எப்படி மிகுந்த ஆரோக்கியமாக வைக்கலாம் என்ற நிலைக்கு ஒரு வணக்கம். அந்த வணக்கம் என்பது மிக முக்கியம். அதை பற்றியும் கூறுகிறேன். யாவற்றும் நன்றாம், யாவற்றும் நன்றாம். யாவற்றும் என்பது 64 கலைகள் அடக்கியது யாவற்றும் என்பது. அந்த 64 கலைகளுக்குள்ளுதான் ஒரு மனிதனுடைய முழு சக்தியும் புக்தியும் வெற்றியும் வாழ்வின் நிறைவும் இருக்கிறது. அதை செய்வதற்கள் ஒரு மனிதனாக பிறந்ததனுடைய ஒரு பலனை அடைவார்கள். அது என்னவென்றால் ஈசன் என்ற பட்டம். அந்த பட்டம் எப்படி வரும் என்றால் 64 கலைகள் உள்ளடக்கியது. அது என்ன 64 கலைகள்? ஒரு மனிதன் மாபெரும் சக்கரவர்த்தியாக இருப்பது. அதே நிலையில் அதற்கு அடுத்தது ஒரு பிச்சைக்காரனாக இருப்பது, வீரனாக இருப்பது, கோழையாக இருப்பது, மிகுந்த அறிவாளியாக இருப்பது, எதுவும் அறியாதவனாக இருப்பது, மிகுந்த புத்திசாலியாக இருப்பது, ஒன்றும் தெரியாதவன் போல் இருப்பது. இந்த 64 கலைகளும் உடையவன் ஒரு மனிதன். ஞானம், அஞ்ஞானம், வெற்றி, தோல்வி, இதையெல்லாம் ஏற்படுவதற்கு அதை இயற்கையிலேயே யாரிடம் இருக்கிறது? உழவு தொழில் செய்பவரிடம் இருக்கிறது. யாவற்றும் நன்றாம் பணிதல் அதிலும் இருக்கிறது. உழவு தொழிலை வள்ளுவர் எப்படி கூறுகிறார்? உழுவோர் உலகத்தின் அச்சாணி என்று கூறுகிறார். வேறு யாரும் அச்சாணி இல்லை. உலகத்திலே உழவு தொழில் செய்வோர் உலகத்தின் அச்சாணி. இந்த அச்சாணி என்ன? அது 3 வெற்றியை, 3 சக்தியை, 3 பலனை தருகிறது. அது என்ன பலன்? 1 உணவு, 2 ஆடை, 3 இருப்பிடம். இந்த மூன்றும் உழவு தொழில் செய்வரால் தான் நமக்கு கிடைக்கிறது. உணவு, தானியங்கள், அப்புறம் காய்கறிகள், பழங்கள். அடுத்தது உடை. அது உடைக்க வேண்டியது. தற்போது எத்தனையோ விதமான நூல்கள் வந்துவிட்டது. அதற்கு அடுத்தது உறைவிடம். உறைவிடம். அந்த உறைவிடம் மனிதன் சாதாரணமாக எங்கேயும் நடந்து எங்கேயும் ஏறி எங்கேயும் அமர்ந்து தூங்கி விடுவான். ஆனால் அதற்கு பின்னாடி மரநிழல், குகை, அதன் பின்பு <laughs> இல்லம், அப்புறம் அடுக்குமாடிகள், அப்புறம் ஏசி, ஹீட்டர், இப்படி பல வசதிகளை செய்து கொண்டான். இவற்றுக்கெல்லாம் அடிப்படை உழவு தொழில் என்று கூறி இப்பொழுது ஒரு ஆசனத்தை பற்றி நான் கூற விரும்புகிறேன். அது கோ ஆசனம், கோம் ஆசனம், கோமுக ஆசனம். கோ என்றாலே மிக பிரம்மாண்டமானது, சக்தி உள்ளது என்று பொருள். அது கோபுரத்தை போன்றது. அந்த கோபுரம் எப்படி சாதாரணமாக அல்ல, அதிலே சிலர் அதை மிகுந்த ஒரு சக்தியுள்ளதாக கூறுவார்கள். சிலர் இது பகுத்தறிவுக்கு ஒத்து வராது என்று கூறுவார்கள். <laughs> பகுத்தறிவுக்கு ஒத்து வராது என்று கூறுவார்கள். ஆனால் அதில் என்ன இருக்கிறது என்றால், இந்த வாழ்க்கையிலே 64 கலைகளை நாம் செய்யக்கூடிய கலைகளை எப்படி செய்ய வேண்டும் என்று அதிலே ஒவ்வொரு இடத்திலும் இருக்கிறது. அதான் உள்ளம் பெருங்கோவில் உன்னுடம்பு ஆலயம், வள்ளல் பிறனாருக்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம் என்று கூறுகிறார்கள். ஏன் இந்த ஆசனம் என்றால், நமது மூச்சு விடும் எண்ணிக்கையிலும் நமது நாவு அந்த சுவைகளை அறியும் அந்த ஒரு பெரிய சக்தியிலும் ஒவ்வொரு விதமாகவும் இருக்கிறது. அதிலே அதிகமான சக்தி உடையது நாவிலே சுவை அரும்பு. இந்த சுவை அரும்புகளுக்கு அதிகமான சுவை அரும்புகள் உடையது பசுமாடு, கோமுகம். அந்த பசுமாட்டை விட அதிகமாக உள்ளது காளை மாடு. உயிரினங்களிலேயே அந்த அதிகமான உணர்வுகளை, சுவைகளை அறியக்கூடிய அந்த சுவை அரும்புகள் அந்த நாவிலே இருக்கிறது. அதிலே முக்கியமானது காளை மாட்டை கோவிலிலே வைத்து சிவன் சிலைக்கு முன்னாடி வைத்து சிவன் இந்த காளை மாட்டிலிருந்து தான் அந்த 64 கலைகளையும் அவன் படித்து கொண்டான் என்ற அர்த்தத்திலே வைத்துள்ளார்கள். அதை வைத்து சிலர் மிகுந்த மெய்ஞானத்தையும் கற்பித்திருக்கிறார்கள். அதை வைத்து மனிதர்களை அடிமையும் ஆக்கிய அடிமையாகவும் தற்போது கூட வைத்திருக்கிறார்கள். பக்தி என்பது சாதாரண விஷயமல்ல. பக்தி என்பது அதற்கு பெயர் பயம். பயம்தான் பக்தி. அதற்கு பெயர் <laughs> ஒரு பெண்கள் ஒரு காலத்திலே ராகுல சங்கிருத்தியாயன் என்பவர் எழுதியிருக்கிறார். ரஷ்ய நாட்டிலே அவர் ஒரு 20 ஆண்டுகள் உயிரியல் பேராசிரியராக இருந்து, வரலாற்று பேராசிரியராக இருந்து ஆராய்ச்சி செய்து மனிதனுடைய தோற்றம், அந்த மனிதனுடைய தோற்றத்திலிருந்து அங்கிருந்த மக்கள் அங்கிருந்து கைபர் கணவாய் போலன் கணவாக இந்தியா வந்து அவர்கள் வேதங்கள் 4 வேதங்களை படைத்து, சில ஆச்சாரங்களை படைத்து, சில அனுஷ்டானங்களை படைத்து, அவைகளையெல்லாம் அவர்கள் பிழைப்பதற்காக இந்த மக்களுக்கு சாதாரண அடிமைகளாக்கி கையை கட்டு, வாயை பொத்து, இங்கிட்டு திரும்பு, அங்கிட்டு திரும்பு, மேலே வாரு, தட்சணை வை என்று பிழைப்பு நடத்தினார்கள். அது இருந்தாலும் கூட அதிலே சில உன்னதமான கருத்துக்களும் உண்டு. அந்த கோபுரத்திலே குழந்தை உருவாவது முதல் ஒரு மனிதன் இறக்கும் வரை நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் அந்த கோபுரத்தில் உண்டு. இதை சொன்னால் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதை தெய்வ வழிபாடு என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வார்கள் என்று அப்படி கூறியிருக்கிறார்கள். தத்துவம் வேறு. தத்துவம் என்றால் என்ன? நான் ஒன்று கூறுகிறேன், அது சரியில்லை என்றால் எனக்கு நீங்கள் <laughs> எனக்கு புத்தியாக கூறுங்கள். தத்துவம் என்பது என்ன? எல்லாவற்றிலும் ஒரு தத்துவம் என்றால், தத்துவம் என்றால் நான் அறிந்தது உண்மை, உண்மை, பொய்யல்ல, உண்மை. அந்த தத்துவங்கள் எல்லாவற்றிலும் உண்டு. உலகத்திலே எல்லாவற்றிலும் ஒரு பழத்திலே, பலா பழத்திலே முக்கணிகளில் ஒன்று, வெளியே முள் இருப்பதைப் போல, உள்ளே நார் இருப்பதைப் போல, அல்லது விதை இருப்பதைப் போல, அது இருந்து அதையோடு சுவை தரும் அந்த சதைப்பற்று இருப்பதைப் போல வாழ்க்கை. இதுதான் சரி, இதுதான் சரியில்லை என்று கூற முடியாது. எல்லாவற்றிலும் மிகுந்த <laughs> அபூர்வமான விஷயங்களும் உண்டு. ஈசன் என்பவர் அந்த சிவன் என்பவர் மட்டுமல்ல, ஈசன் என்பவர் எத்தனையோ பேர். நாம் அருவருப்பாக பார்க்கக்கூடிய ராவணன் என்பவனும் ராவண ஈஸ்வரன், ஈஸ்வர பட்டம் பெற்றவன். அதே போல விநாயகர் என்பவரும் அவரும் 64 கலைகளையும் தேர்ச்சி அடைந்து அவரும் ஈசன் விநாயகரை ஈசன் என்று சொல்வார்கள்.
அதை போல எத்தனையோ பேர் அந்த ஈசன் பட்டம் பெற்றிருக்கிறார்கள். இப்பொழுதும் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதும் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனிதன் நாட்டுக்காக, ஒரு ஞானத்திற்காக, ஒரு புகழுக்காக, நாட்டின் புகழுக்காக, உயிரினங்களிலே மனிதன் மேன்மையானவன் என்று அதை நிரூபிப்பதற்காக இப்பொழுதும் எவ்வளவோ நிகழ்ச்சிகள் செய்கிறான். அதிலே தற்சமயம் உள்ளது வானவெளியில் பிரயாணம் செய்வது, சந்திரனில் இறங்குவது. அந்த மாதிரி விஷயங்களும் இப்பொழுதும் நடக்கிறது. முன்பும் நடந்தது. முன்னோர்கள் தான் கெட்டிக்காரர்கள். இப்பொழுது உள்ளவர்கள் மகா மோசம் என்று சொல்ல முடியாது. முன்னோர்கள் முன்பு இருந்தவர்களும் ஞானத்திலும் இருந்தார்கள், அஞ்ஞானத்திலும் இருந்தார்கள். இப்பொழுது இருக்கக்கூடியவர்களும் ஞானத்திலும் இருக்கிறார்கள், அஞ்ஞானத்திலும் இருக்கிறார்கள் என்று கூறி <laughs> இந்த கோமுக ஆசனத்தை கூறுகிறேன். அது ஒரு அபூர்வமான ஆசனம். இதனால் நமக்கு மிகுந்த சக்தியை தருகிறது. அந்த சக்தி என்னவென்றால் நாம் மனதை கலங்காமல் வைப்பதற்கு. நான் கூறினேன் முதலிலே, நான் வெற்றியை மட்டும் நான் பெரிதாக நினைக்கவில்லை. பெரிதாக நினைப்பது <laughs> தோல்வி. அந்த தோல்விதான் எனக்கு ஒரு ஆசிரியராக இருந்தது. நான் பள்ளியிலே எதுவும் படிக்கவில்லை. நான் பள்ளியில் படித்ததெல்லாம் 4வது வகுப்பு மட்டும்தான். அதன் பின்பு பிரைவேட்டாக 8வது வகுப்பு, அப்புறம் ஆசிரியர் பயிற்சி, அப்புறம் SSLC 3 முறை தேர்வு எழுதி SSLC pass பண்ணேன். அப்புறமும் என் மனைவியின் வற்புறுத்தலாக நான் மீண்டும் எலிஜிபிளாக ஒரே முறையில் பாஸ் பண்ண, அது ஒரு பெரும் முயற்சி செய்து SSLC எழுதினேன். அப்புறம் பிரைவேட்டு எல்லாமே, அதற்கப்புறம் PUC, அதிலே 4 முறை எழுதினேன். மற்ற பாடங்கள் நான் தேர்வாகிவிட்டேன். முதல் நிலையிலே ஆங்கிலம் வரவே இல்லை. மூன்று முறை அந்த ஆங்கிலத்துக்காக டியூஷன் சென்றேன். அப்பொழுதும் வரவில்லை. என் மனைவி விடவில்லை, என்னை இயக்கிக் கொண்டே இருந்தார். அப்பொழுது ஒரு மாநில அளவிலே நான் பல உழைப்பாளிகளுடன் அந்த தொடர்பு இருந்ததால் நீங்கள் இதை படிக்க வேண்டும் என்று கூறினார்கள். பிரைவேட்டாக ஆங்கிலம் இல்லாமல் MA எழுதினேன். அதன் பின்பு 5 டிப்ளமோ எழுதினேன். அதை போல் இதற்கெல்லாம் சக்தி தருவது இந்த ஈசத்துவம் என்று கூறி, இந்த கோமுகம் என்பது வேறொன்றும் இல்லை, பசுவை போன்றது. நாம் நேராக நின்று பத்மாசனத்தில் அமர்ந்து நமது வலது காலை தூக்கி இடது காலை ஆசன வாயில் வைத்து அதன் மேல் வைத்து நமது வலது கையை மடியில் வைத்து இடது கையை தலைக்கு பின்னால் வைத்து மெதுவாக மூச்சை இழுத்து மெதுவாக விட வேண்டும். இந்த ஆசனத்தில் அமரும் போது நாம் மூச்சை உள்ளே அடக்கி கொள்ள வேண்டும். நான் ஒவ்வொரு நாளும் எழுந்தவுடன் 108 எண்ணிக்கை நான் மூச்சை இடது பக்கமாக இழுத்து உள்ளே வைத்து 108 எண்ணிக்கை முடிந்த பின்பு வலது பக்கமாக விட்டு மீண்டும் வலது பக்கமாக மூச்சை 108 எண்ணிக்கை உள்ளே அடக்கி நான் செய்கிறேன். நான் செய்வதைத்தான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் எல்லாம் இதனை நல்ல பலன் பெற வேண்டும், நல்ல ஆரோக்கியம் பெற வேண்டும் என்று கூறி நன்றி, வணக்கம்.